ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்திக்கு 5 நிமிஷத்தில் சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறேன். அது என்ன கிரேவின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் முதல்ல அரைச்சிக்கிறதுக்கு 10 முந்திரி, கொஞ்சம் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் இது போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இது போல் கிரேவி செஞ்சிங்கன்னா சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். பன்னீர் கிரேவியை தோற்று போவோம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு குடமிளகாய், இதெல்லாம் க்யூபு மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் வந்து தனியாக வதக்கிறதுக்கு. அந்த பக்கம் இருக்கிற 2 வெங்காயம், 2 தக்காளி, இது வந்து மிக்சி ஜாரில் பல்ஸ் மூடில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். முழுசாக போட்டு வதக்கிறத விட நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டா கிரேவி திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு வதக்க வேண்டிய நேரமும் கம்மியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஆயில் விட்டு அந்த க்யூபு மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, குடமிளகா இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது ஏன் வறுத்து எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வறுக்கும்போது கலரும் நல்லாயிருக்கும், குழம்பு மேலே போடும்போது அந்த க்ரன்ச்சியாக இருக்குது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடித்து சாப்பிடும்போது குடமிளகா நிறையா வேகாமல் அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கும். இதே நீங்கள் குழம்புல போட்டு வேக வச்சிங்கன்னா அது கொல கொலன்னு போயிடும், கலர் மாறும், சாப்பிடவே பிடிக்காது. குடமிளகா பொறுத்த வரைக்கும் வெந்து வேகாத மாதிரி இருக்கணும். நம்ம ஃப்ரைட் ரைஸ் கூட பார்த்திங்கன்னா சும்மா அப்படி மேலே போட்டு தான் சாப்பிடுவோம், வேக விட மாட்டோம். அது போல் தான். இப்போ பாருங்கள், போதும் இந்த அளவுக்கு வதக்கினது. இதை எடுத்து தனியாக ஒரு பவுலில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு அந்த அரைச்சி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிங்க. சீக்கிரமாக வதங்கிடும், நல்லா கலரும் வரும், டக்குன்னு வேலையாயிடும், நமக்கு கிரேவியும் கிடைக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். அப்புறம் 2 தக்காளி, அரைச்சி வச்ச தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிங்க. நம்ம சேனல் இப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா வீடியோவும் நம்ம வீடியோ சேனலில் இருக்குது, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு, கொஞ்சம் எண்ணெயெல்லாம் மேலே வருது. நம்ம மூடி வச்சு மூடி வச்சு அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா வந்து அந்த பச்சை வாசனை, வெங்காயம் இதெல்லாம் அரைக்கும்போது பச்சை வாசனை இருக்கும், அதெல்லாம் போயிடும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். வதக்கிட்டு நமக்கு வந்து அந்த எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது, திக்னஸாக தான் இருக்கணும். ஏன்னா இது சப்பாத்தி நானுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ அந்த அரைச்சி வச்ச விழுதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நீங்கள் கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரு கழுவுன தண்ணி இருக்கும், அதை ஊற்றிட்டிங்கனால போதும். ரொம்ப நேரம் வந்து இந்த ராவாக அரைச்ச அந்த முந்திரி இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் வேக வேக அது திக்னஸ் கொடுக்கும். ஊற வச்சு அரைச்சா அது உடனே நமக்கு திக்னஸ் கொடுக்கும். இதை அப்படியே போட்டு அரைச்சதுனால கொஞ்சம் லேட்டாக தான் திக்னஸ் கொடுக்கும். அதனால் நீங்கள் மூடி வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அப்போ தான் அந்த திக்னஸ் வரும். நம்ம குழம்பு டேஸ்ட்டும் அந்த பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகிடுச்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் கறி மசாலா போட்டுக்குங்க. லாஸ்ட்டாக போகிறதுனால அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும், மசாலாவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் வந்துருச்சுன்ட்டு. இப்போ லாஸ்ட்டாக வந்து அந்த வதக்கி வச்சுருக்கிற அந்த குடமிளகா, தக்காளி எல்லாமே இப்போ அந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா திக்னஸ் ஆகிடுச்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த குடமிளகா இருக்கிறதுலே அதெல்லாம் வதக்கி வச்சுருப்போம். அதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் அந்த மசாலா அதில் ஒட்டுற அளவுக்கு மட்டும் ஒரு நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா போதும். அந்த கலர் மாறாது. அந்த வெங்காயமும் தக்காளியும் அப்படியே இருக்கும். அது வந்து குழம்பு சூடாக இருக்கும்போது அப்படியே இருந்துச்சுன்னா என்ன ஆகுதுன்னா, நம்ம சப்பாத்தி சாப்பிடும்போது அதையும் சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே விரும்பி சாப்பிடுவீங்க. பன்னீர் கிரேவி செய்யணுன்னா கூட நமக்கு வந்து அது 200 ரூபாய் வாங்கணும் அந்த பன்னீர். அது குடமிளகா இருந்தால் போதும், அந்த கிரேவி இதுலேயே செஞ்சிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இது வேறு ஒரு பவுலில் மாற்றிடலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் அனுப்புங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.